தம்பி கொஞ்சம் முன்னாடி.
மருத்துவர் சின்னையா காரில் இறங்குகிறார். தயவு செய்து வழிவிடுங்க, தயவு செய்து வழிவிடுங்க. சொல்லுங்க மருத்துவரையா வாழ்க, சொல்லுங்க மருத்துவர் சின்னையா வாழ்க, மருத்துவர் சின்னையா. கொஞ்சம் அப்படியே விடுங்க, அம்மா, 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 கீழே போடாதீங்க, கீழே போடாதீங்க, கீழே போடாதீங்க, வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க.
அண்ணன் மருத்துவர் சின்னையா உங்களிடத்திலே சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் மருத்துவர் வைத்தியலிங்கம் அவர்களும் மாவட்ட செயலாளர் தம்பி தினேஷ்குமார் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். திருத்தணி நகரில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒரு இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன். உங்களை சந்திப்பதில் எனக்கு பெருமையாக இருக்கிறது. காரணம், இன்று தமிழ்நாட்டிலே அதிக இளைஞர்கள் உள்ள இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. கட்சியை தொடங்கி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. நம்முடைய நமாரா காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஐந்து ஆண்டு கால வரலாறு நம் கட்சிக்கு. இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கு பல சாதனைகளை நாம் செய்திருக்கின்றோம். இது வேற எந்த கட்சியும் சொல்ல முடியாது. ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுகவோ இதற்கு முன்பு ஆண்ட அண்ணா திமுக கூட இது சொல்ல முடியாது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே எத்தனையோ சாதனைகள், சமூக நீதி சாதனைகள், விவசாய சாதனைகள், சுற்றுச்சூழல் சாதனைகள், கல்விக்கான சாதனைகள் எல்லாம் செய்திருக்கின்றோம். இன்று காலை கூட சென்னையிலே வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை நான் இன்று காலை வெளியிட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேளாண் நிதிநிலை நிழல் நிதிநிலை அறிக்கை, ஷேடோ அக்ரிகல்ச்சரல் பட்ஜெட், இது பதினெட்டாவது நிதிநிலை அறிக்கையாக என்று நான் வெளியிட்டேன். பதினெட்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டிற்கு வேளாணுக்கு என்னென்ன தேவைகள், விவசாயிகளுக்கு என்னென்ன தேவைகள், விவசாய முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவைகள் என்று அரசாங்கம் வெளியிடுவதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி நாம் வெளியிட்டு வருகின்றோம். இன்று பதினெட்டாவது ஆண்டு நாம் வெளியிட்டிருக்கின்றோம். நினைத்து பாருங்கள், நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி பிறகுதான் தமிழக அரசு முதல் முறையாக நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வேளாண் துறைக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை வெளியிடுவோம் என்று முடிவு செய்திருக்கிறது. இதற்கு காரணம் யார் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஐயா தான் காரணம். நாம் சொல்லவில்லை என்றால் இந்த கருத்தை தமிழக அரசு ஏற்றிருக்காது. அதற்கு என்ன காரணம் என்றால் தமிழ்நாட்டிலே அறுபத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் விவசாயிகள். நம்மெல்லாம் விவசாயிகள், நீங்கெல்லாம் விவசாயிகள், விவசாயத்தை சார்ந்தவர்கள். நானும் மருத்துவர், ஆனாலும் படிச்சாலும் அடிப்படையில விவசாயத்துல இருந்து தான் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். மருத்துவர் ஐயாவும் மருத்துவர், விவசாயத்துல தான் வந்திருக்கிறோம். ஆனால் இன்று விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்றால் பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. தமிழ்நாட்டில கடந்த ஆண்டு விவசாயத்திற்கு தமிழக அரசு நிதிநிலை அறிக்கை வெளியிட்டது. அந்த நிதிநிலை அறிக்கைக்கு விவசாயத்துறைக்கு மொத்த ஒதுக்கீடு பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி.
ஆனால் இன்று நம்ம போட்ட பட்ஜெட்ல விவசாயத்துறைக்கு எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு நம்ம செஞ்சிருக்கிறோம் நம்ம பட்ஜெட்ல. அதாவது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டை ஆளுகின்ற கட்சியாக இருந்தால் நாம் போடுகின்ற பட்ஜெட் விவசாயத்திற்கு மட்டும் எண்பத்தி ஐயாயிரம் கோடி, அதில் இருபதாயிரம் கோடி நீர்ப்பாசனத்திற்கு மட்டும். காரணம், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் விவசாயிகள். அதனால்தான் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையில இன்று நாம் விவசாய பட்ஜெட்டை வெளியிட்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே இன்னைக்கு சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது. பெண்கள் தனியாக பாதுகாப்பாக எங்கேயும் போக முடியாத ஒரு சூழல். தினம் செய்தித்தாள்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, ஐந்து வயது குழந்தை பாலியல் கொடுமைகள். ஐந்து வயது, அப்பா அந்த மிருகம் என்ன பண்ணலாம்? அந்த மிருகத்தை சொல்றாங்க கொன்னுடணும். அவ்வளோ கோவம், ஆத்திரம், அவ்வளோ கோவம் வருது. எட்டு பேர் சேர்ந்து ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை, ஏழு பேர் சேர்ந்து ஒரு கல்லூரி பெண்ணை கற்பழிக்கிறது. இது நான் நினைச்சேன் இது பீகாரு, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் இல்ல, நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா இதை நடக்க விடணுமா? விட்டு முடியுமா அவங்கள? இந்த பயம் இல்லை அவனுங்களுக்கு, இந்த பயம் இல்லை. நம்ம நான் நான் மட்டும் ஆட்சியில இருந்தேன்னா ஆனா அதெல்லாம் வேற மாதிரி பண்ணிடுவோம், வெட்டிடணும். எவனா புடிச்சான், எவனா எவன் செய்யறானோ அவன் கூப்பிட்டு வச்சு வெட்டி முடிச்சு முடிச்சு அவன் வாழ்க்கையில நினைக்க மாட்டான். அதுக்கப்புறம் எவனா பண்ணுவானா, ஐயோ இவனுங்க வெட்டிடுவானுங்கடா, அந்த பயம் வரணும். இல்ல இப்ப பயம் இல்ல. ஏன் இது செய்யறாங்க தெரியுமாமா? எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிற, எங்க பார்த்தாலும் போதை மாத்திரை, எங்க பார்த்தாலும் தண்ணி எடுத்து மது. காரணம் யார் தெரியல? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர். இன்னைக்கு அவர் பிறந்த நாள் நல்லா இருக்கட்டும், நூறு வருஷம் நல்லா சந்தோஷமா இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள், குறிப்பாக பெண்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார். பெண்கள் பாதுகாப்பு இல்லாம எங்கேயும் போக முடியல, பயம் இல்லாம எங்கேயும் போக முடியல. ஐயோ இவன் எப்படி பண்ணுவானோ, அவன் அப்படி பண்ணிடுவானோ. இத கவனமா வச்சுக்கோங்க, நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஏதோ சும்மா ஏதோ வசனம் பேசிக்கிட்டு அடுக்கு மொழியில பேசிட்டு போனா பத்தாததெல்லாம். உண்மையிலே யாருக்கு தகுதியானவர்கள் அவர்களை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். உங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தேர்வு பண்ணுங்க. விவசாயிகளுக்கு யார் நன்மை செய்யறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. அதெல்லாம் இன்னும் எவ்வளவு செய்திகள்லாம் இருக்கு, அதெல்லாம் வரோம், மறுபடியும் வரோம், ஊர் ஊரா வரப்போறோம், நம்ம எல்லாம் சேர்ந்து வரப்போறோம். அதனால இதெல்லாம் இன்னைக்கு இந்த செய்திகள்லாம் நீங்கள் உள்வாங்கி ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இன்னைக்கு யாருமே இன்னைக்கு மகிழ்ச்சியா இல்லை. மாணவர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்காங்க? இல்ல. பெண்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. நெசவாளர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்லவே கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் எல்லாம் வந்தவுடன் முதல் கையெழுத்து என்ன சொன்னாங்க? நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொன்னோம்.
பண்ணாங்களா? நாலு வருஷம் ஆயிடுச்சு. பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. எவ்வளவு வருஷம் ஆச்சு? ஏ நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்தியாவில ஏழு மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஏழு மாநிலங்கள்ல. ஆனா இங்க கொடுக்கறதுக்கு முதலமைச்சருக்கு மனசு இல்லை, மனசு கிடையாது அவருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளவு கேட்டுட்டு இருக்கிறோம். ஏன் கணக்கெடுப்பு நடத்தினா என்ன ஆயிடுச்சு இவருக்கு? மத்த மாநிலங்களை நடத்திட்டு இருக்காங்களே, எதுக்கு நான் கேட்டேன்? ரெண்டு காரணம். ஒரு காரணம், தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்தியாவில அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு. இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு இன்னைக்கு ஆபத்து வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வந்தவுடன் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீதிபதி கேட்க போறாங்க, தமிழ்நாட்டுல நீங்க உங்களுக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறோமே, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு தாழ்த்தப்பட்ட, அதாவது பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்களா இந்த கேள்வி கேட்பாங்க. என்ன பதில் சொல்ல முடியும்? கணக்கு வச்சதானே பதில் சொல்ல முடியும். கணக்கு இல்லாம உச்ச நீதிமன்றத்தில் என்ன பதில் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. கணக்கு இல்லைன்னா அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு, தமிழ்நாட்டுடைய இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாங்க உச்ச நீதிமன்றம். ஏன்னா ஐம்பது விழுக்காடுக்கு மேல் இடஒதுக்கீடு எந்த மாநிலத்திலும் கொடுக்க கூடாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. நமக்கு மட்டும் ஏதோ ஒன்பதாவது அட்டவணையில ஒரு பாதுகாப்பு ஜெயலலிதா அம்மையார் அப்போ தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல வழங்கி இருக்காங்க. ஆனா அது நிலையா இருக்காது. அடுத்த காரணம், தமிழ்நாட்டில் என்ன நிலையில எந்த சமுதாயங்கள் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதானே அந்த சமுதாயத்தை மேம்படுத்த முடியும், முன்னிலைப்படுத்த முடியும். ஒரு உதாரணம், சலவை தொழிலாளர்கள், நம்ம வண்ணார்னு சொல்லுவோம். இவங்க எத்தனை பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல, எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்க வீடு இருக்குதா, படிச்சிருக்கிறாங்களா, வேலை வாய்ப்பு இருக்கா, எத்தனை பிள்ளைங்க, வீட்டுல கழிப்பறை இருக்கா, பாத்ரூம் இருக்குதா, கரண்ட் இருக்குதா, இதெல்லாம் தெரிஞ்சாதான் கணக்கெடுப்பு நடத்தினாதான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டம் கொடுக்கலாம், வீடு கட்டி கொடுக்கலாம், வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். நரிக்குறவர்கள் இருக்கிறாங்க, சிறிய அளவுல தான். ஆனா அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க யாருக்காவது தெரியுமா? தெரியாது. எல்லா சமுதாயம் அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க தெரிஞ்சாதானே, அவங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தினாதானே அந்த சமுதாயங்களை முன்னிலைப்படுத்த முடியும், முன்னேற்ற முடியும். இதுதான் அடிப்படை, அடிப்படை இது. ஆனா இது தெரிஞ்சிக்க விரும்பாத ஸ்டாலின் என்ன சொல்றா தெரியுமா? எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, மத்திய அரசு தான் எடுக்கணும், கணக்கெடுப்பு நடத்தணும். ஸ்டாலின் அவர்களே, உங்களை நாங்க சென்சஸ் கேட்கல, காஸ்ட் சென்சஸ் கேட்கல, காஸ்ட் சர்வே கேட்கிறோம். சர்வே சென்சஸ்க்கும் சர்வேக்கும் வித்தியாசம் இருக்கு. சென்சஸ் என்பது அது மத்திய அரசு எடுக்க வேண்டியது, சர்வே என்பது மாநில அரசு எடுக்கலாம். மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. இதுதான் தெலுங்கானா அரசு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்னரை மாதத்தில் முடிவு பண்ணாங்க. ஒன்றரை மாதத்துல தெலுங்கானா முழுவதும் சர்வே எடுத்துட்டு முடிச்சுட்டாங்க. Indian Statistic Act two thousand eight படி சர்வே எடுத்து முடிச்சுட்டு இன்னைக்கு அங்க அறுபத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்திருக்கிறாங்க. தெலுங்கானா அங்க என்ன அதிகாரம் இல்லாம அந்த முதலமைச்சர் எடுத்தாரா? பீகார்ல அங்கே சர்வே எடுத்து முடிச்சுக்கிட்டு அங்கேயே இடஒதுக்கீடு உயர்த்திருக்கிறாங்க. கர்நாடகாவில சர்வே எடுத்து முடிச்சுட்டாங்க. ஆந்திரால எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஒரிசால எடுத்துட்டு இருக்கிறாங்க, ராஜஸ்தான்ல, சத்தீஸ்கர்ல எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு மாநிலங்கள்ல எடுத்து முடிச்சுட்டாங்க, எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்மால் மட்டும் என்ன சொல்றாரு ஸ்டாலின் தெரியுமா? ஐயா எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, அதிகாரம் இல்லை. தெலுங்கானா இந்தியாவில் தானே இருக்கு, பீகார் இந்தியாவில் தானே இருக்குது, கர்நாடகா இந்தியாவில் தானே இருக்கு, ஒரிசா இந்தியாவில் தானே இருக்கு, தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு. தெலுங்கானாவுக்கு அதே சட்டம் பொருந்ததுன்னா தமிழ்நாடு பொருந்தாதான் என்ன? அவ்வளவு முட்டாள்கள் தமிழ்நாட்டு மக்கள். எவ்வளவு முக்கியமா பேசியிருக்கிற. அதாவது ஒருத்தர் அதிகாரம் இருந்தும் எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கோழைகள். அதிகாரம் இல்லைன்னா கூட எனக்கு அதிகாரம் இருக்குப்பா, நான் இதை செய்வேன்னு சொல்றவங்க யாரு? வீரர்கள். ஸ்டாலின் அவர்கள் எந்த வகையில? நீங்களே முடிவு பண்ணுங்க, நீங்களே முடிவு பண்ணுங்க. அதிகாரம் இருந்தும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, அதிகாரம் இல்லைங்கன்னு ஏமாத்துறவங்க யாரு? கோழைகள். அதிகாரம் எனக்கு இல்லைன்னா கூட ஐயோ எனக்கு இருக்கு, நான் செய்வேயா, பாத்துக்கலாம் யாருன்னு சொல்றவங்க வீரர்கள். என்ன நாங்க கேட்டோம்? காலங்காலமா இந்த மக்கள் அடிப்பட்ட, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட பட்டியலின மக்கள், அடிமையாக்கப்பட்ட மக்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு ஆர்வம் கிடையாது. ஆர்வம் கிடையாதுன்னா அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு எல்லாம் முதலமைச்சர் பதவி? இதான் ஏன் சமூக நீதிக்கு அடித்தளம். சமூக நீதி பேசினா போதுமா? நான் தந்தை பெரியாருடைய கொள்ளு கொள்ளு பேரன், இந்த வசனம் பேசினா போதுமா? இல்ல. பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இல்ல இந்தியாவுக்கு ஒரு புரட்சி செய்திருக்கிறார். அவர் வழியில் வந்தவர்கள் அப்படின்னு வசனம் பேசினா போதுமா? இல்ல. நடைமுறைப்படுத்து. அதிகாரம் இருக்கு, கையெழுத்து போட அதிகாரம் இருக்கு, நீங்க முதலமைச்சர் இதெல்லாம் செய்யணும்னு சொன்னா போதும், செய்யணும். அதை விட்டுட்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, கத்திரிக்காய் இல்லை, வெண்டைக்காய் இல்லைன்னு பேசுறது இதெல்லாம் மக்கள் நம்ப போறது கிடையாது. தமிழ்நாடு மக்கள் என்ன முட்டாள்கள் கிடையாது. இப்படி பல பிரச்சனைகள் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது.